Hi friends, good evening. Welcome to Indhu'sinfo. நம்ம ITK certificate வந்து download பண்ண முடியாமல் இருந்துச்சு இல்லையா? இப்போ சர்வர் இஷ்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக இருக்குது. நானும் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன், டவுன்லோட் பண்ணேன். என்னுடைய சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்குது, எல்லாமே செக் பண்ணேன். ஸோ நீங்களும் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்குள்ளே ஒருத்தரை வந்து டவுன்லோட் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்படி இல்லைன்னா கூகுளில் போயிட்டு இல்லம் தேடி கல்வி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் போனீங்கன்னா நம்ம இல்லம் தேடி கல்வி பேஜ் வரும். அதில் மூணு லைன் இருக்கும் இல்லையா? அந்த மூணு லைனை கிளிக் பண்ணிங்களன்னா அதில் சர்டிஃபிகேட் டவுன்லோடுன்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்களன்னா வாலண்டியர் ஐடி கேட்கும். வாலண்டியர் ஐடிங்கிற இடத்துல உங்கள் ஐடி நம்பர் கொடுங்க. யாரும் சென்டர் ஐடி கொடுக்காதீங்க. அதாவது 33ன்னு ஸ்டார்ட் ஆகும், அது கொடுக்காதீங்க. வாலண்டியர் ஐடி கொடுங்க. ஐடி கொடுத்து வாலண்டியர் ஐடி கொடுத்ததும் ஓடிபி உங்கள் நம்பருக்கு வந்து மெசேஜ் வரும். அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதும் பேஜ்குள்ளே போகும். இமேஜ் ப்ரிவ்யூ கேட்கும். அங்கே நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே ஓப்பன்னு கேட்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணிங்களன்னா உங்கள் பிடிஎஃப்பில் உங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகும். எல்லோரும் அதை செக் பண்ணுங்கள். பாருங்கள், இல்லம் தேடி கல்வி, a flagship program of the Government of Tamil Nadu. Certificate of Appreciation presented to Indumathi in recognition of your outstanding work and commitment as an Illam Thedi Kalvi volunteer from 19/10/2021 to 26/4/2024. So 21 to 24, 3 yearsங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. It mitigating the learning loss due to COVID-19 pandemic. We appreciate your extraordinary efforts in providing after school academic support for 70 students through innovative teaching and learning methods and advocating for community involvement through school management committee. அது மாதிரி டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு, நம்ம வில்லேஜ், என்ன ஹேபிடேஷன், அந்த ஊர் பேர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then கீழே சர்டிஃபிகேட் நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். அண்ட் then date பாருங்கள், நான் இன்றைக்கி தான் டவுன்லோட் பண்ணேன், 3/7/24. எல்லாமே கொடுத்துருக்குங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட். நம்ம வேறு எங்கன்னா டவுன்லோட், வேறு ஏதாவது அப்ளை பண்ணோன்னா கூட இந்த சர்டிஃபிகேட் நம்பர் யூஸ் பண்ணி நமக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அகைன் ப்ராப்ளம் ஆகிறதுக்குள்ளே கண்டிப்பாக எல்லோரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் நம்ம அப்ளை பண்ணும்போது கூட நம்ம இந்த சர்டிஃபிகேட் நம்பரை யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு சின்ன அதில் ஒரு அவங்க ஏதோ ஒரு நெகோசியேஷன் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக தான். அந்த நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி ஒன்று கூட நான் எல்லா நியூஸுமே போடுறேன். Thank you friends.